கவுட் நோயால் நாம் அவதிப்படுபவர்கள் அனைவருடைய மனதிலும் கவலைகள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல், நான் சொல்லக்கூடிய பத்து விஷயங்களை உங்களால் செய்ய முடியும்னா இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் நோயோடு வலியற்ற மூட்டுகளுடைய இயக்கம் சீராக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். பத்தே பத்து விஷயம் செக்லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து மூட்டு வலின்னு டாக்டர் கிட்ட போகிறோம், உங்களுக்கு கவுட் நோய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. யூரிக் ஆசிட் குறைக்கிறதுக்கு மருந்துகள்லாம் கொடுக்குறாங்க. மருந்தை சாப்பிடும்போது வலி இல்லாமல் இருக்குது. ஒரு நாள் ஆசைப்பட்டு ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டோம், உடனே வலி அதிகமாகிறத பார்க்குறோம். ஒரு மூட்டில் ஆரம்பித்த வலி அடுத்த மூட்டு அடுத்த மூட்டுன்னு பரவிட்டே போகிறத பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் தவிர்த்து நான் சொல்லக்கூடிய பத்து வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினீர்களே ஆனால் உங்களுடைய கவுட் நோய் உங்களுடைய கைக்குள்ளேயே இருப்பதை பார்க்க முடியும். அது கூட முறையான ஆயுர்வேத சிகிச்சை, சித்த மருத்துவ சிகிச்சை எடுக்கும்போது நோயுடைய தீவிரம் கிட்டத்தட்ட மறைந்தே போய்விடுவதை கூட பார்க்கலாம். அது என்ன பத்து விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். முதலாவது, இந்த கவுட் நோய் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக நாம் பார்ப்பது சிறுநீர் வழியாக வெளியேறக்கூடிய உப்புச்சத்துக்கள் நம் உடலை விட்டு வெளியேறாமல் நம் உள்ளுக்குள்ளேயே உடலிலேயே தங்கி